வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி மினி வடை சுட்டு அதில் ஒரு மோர் குழம்பு செய்ய போகிறேங்க. அதுக்கு மோர் குழம்புக்கு தேவையான பொருள் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் ஜீரகம். இப்போ தனியா ஒரு ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு பச்சரிசி. இது அவ்வளோத்தையும் ஒரு அரை ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மோரை சிலுப்பி வச்சுருக்கிறேன். இப்போ இதை அவ்வளோத்தையும் அரைக்கணும். மினி மினி வடையாக சுட்டு எடுத்துக்கணும். குட்டி குட்டி வடையாக சுட்டு எடுத்துக்கணும். சட்டி எடுத்து அதே எண்ணெயை கொஞ்சோண்டு ஊற்றி வச்சுருக்கேன். காஞ்சிச்சு எண்ணெய். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த இதை அரைச்சி வச்ச மசாலாவை நல்லா தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கணும். கொஞ்சம் அதில் மஞ்சள்தூள் போட்டுக்கணும். அதை எடுத்து ஊற்றிடணும். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ஒரு மிதமான சூட்டில் கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிச்சு வருது. நான் அப்பப்போ கொஞ்சம் கிளறி கொடுத்தேன், ஏன்னா பருப்புலாம் போட்டிருக்கனால கொஞ்சம் கட்டியாகும். இப்போ நம்ம எடுத்து வச்சா தயிர் எடுத்து ஊற்றிக்கணும். சிலிப்பு வச்ச தயிர் எடுத்து ஊற்றிக்கணும். கொதிக்க விடக்கூடாது, கொஞ்சம் நுரைச்சி வரட்டும். நுரைச்சி வந்தாலும் வடையை போட்டு பாருங்கள், கொதிச்சு கொஞ்சம் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம சுட்டு வச்ச வடையை, வடை வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. வடையை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. நம்ம கொத்தமல்லி எடுத்து தூவி கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. பாருங்கள், மினி வடை மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் ஊறணும், ஊறினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.